மறுநாள் இரவு வழக்கம் போல் மன்னர் ஷாரியருக்கு கதை சொல்ல ஆரம்பித்தாள் ஷாரஜாத். இப்போது அவள் பாக்தாத் நகரில் 3 வினோத பெண்களிடம் சிக்கிக்கொண்ட இரண்டாவது ஒற்றை கண்ணனின் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அந்த இரண்டாவது ஒற்றை கண்ணன் சொல்வது போல் கதை அமைந்தது. நான் பிறவி குருடன் கிடையாது. என் வாழ்க்கையில் நடந்த எதிர்பாராத ஒரு சம்பவத்தால் என்னுடைய இடது கண்ணை இழந்தேன். நான் பக்கத்து தேசத்தின் இளவரசனாக இருந்தவன். அரசனான என்னுடைய தந்தைக்கு ஒரே மகன் நான். சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருந்தேன். என்னுடைய புகழ் பல தேசங்களிலும் பரவியிருந்தது. இப்போது இந்தியா என்று அழைக்கப்படும் பாரத தேசத்தைச் சேர்ந்த மன்னர் ஒருவர் என்னை தம்முடைய அரண்மனைக்கு விருந்தினராக வரச் சொல்லி என்னுடைய தந்தைக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். என் தந்தையும் பாரத தேசத்தில் உள்ள அந்த மன்னனை காண என்னை அனுப்பி வைத்தார். 7 கப்பல்களில் படை பரிவாரங்களோடும் குதிரைகள், ஒட்டகங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்களோடும் பாரத தேசத்துக்கு சென்றேன். பாரத தேசத்தின் கடற்கரை பகுதியை அடைந்ததும் நாங்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை குதிரைகள் மீது ஏற்றினோம். நாங்கள் ஒட்டகங்களில் ஏறிக்கொண்டோம். பாரத தேசத்துக்கு மன்னனின் அரண்மனையை நோக்கி எங்களது பயணம் அமைந்தது. நிலப்பரப்பு வழியாக 2 நாட்கள் பயணம் செய்தோம். மூன்றாவது நாள் நாங்கள் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. நூற்றுக்கணக்கான குதிரைகளில் வந்த மிகப்பெரிய கொள்ளை கூட்டம் ஒன்று எங்களை கண் இமைக்கும் நேரத்தில் தாக்கியது. புகழ்பெற்ற மன்னரான பாரத தேசத்து மன்னரின் விருந்தினராக அவரை காண சென்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொண்டு வந்துள்ள பரிசு பொருட்கள் அத்தனையும் அவருக்கு கொடுப்பதற்காக நாங்கள் கொண்டு வந்திருப்பவைதான். அதனால் எங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், கொள்ளையில் ஈடுபட வேண்டாம் என்று அந்த கொள்ளை கூட்டத்திடம் கெஞ்சினோம். நாங்கள் சொன்னதை அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை. தங்கள் கைகளில் இருந்த ஈட்டிகளை கொண்டு எங்களை பயங்கரமாக தாக்கினார்கள். அவர்களின் தாக்குதலில் எங்களது படை நிலைகுலைந்து போனது. நாங்கள் விருந்தினராக வந்ததால் பெரிய அளவில் போர் ஆயுதங்களை கொண்டு வரவில்லை. அது கொள்ளையர்களுக்கு வசதியாக போயிற்று. அவர்களின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் நாங்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று நாலாபுரமும் ஓட்டம் பிடித்தோம். நானும் தனியொரு ஆளாக தப்பி ஓடினேன். பெரும் செல்வத்தோடு அரச குமாரனாக வந்த நான் சில நாழிகை நேரத்தில் கையில் ஏதுமில்லாத பராரியாகி போனேன். நம்முடைய தலைவிதி இப்படித்தான் இருக்கிறது போல என்று என்னையே நொந்து கொண்டு எங்கே போகிறேன் என்பதே தெரியாத நிலையில் கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தேன். தொலைவில் ஒரு நகரம் தெரிந்தது. அந்த நகரத்துக்குள் சென்றேன். குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் துவங்கி இருந்த நேரம் அது. அந்த நேரம் எங்கும் வாசனை மலர்கள் மலர்ந்து அழகான நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது.
அந்த நகரமே செல்வ செழிப்போடு இருந்தது. அந்த நகரத்தில் சில நாட்கள் தங்கிவிட்டு கடற்கரை நோக்கி போகலாம் என்று முடிவு செய்து அங்குள்ள வயதான தையல் கடைக்காரர் ஒருவரை சந்தித்தேன். நான் யார் என்பதை எதையும் மறைக்காமல் அப்படியே அவரிடம் சொன்னேன். அப்போது அவர் நான் மேலும் அதிர்ச்சியடையும் விதமாக ஒரு தகவலை சொன்னார். மகனே, என்னிடம் கூறியது போல் நீ யார் என்பதை இங்கு வேறு எவரிடமும் சொல்லிவிடாதே. இந்த நகரத்தின் மன்னர் உன் தந்தையின் பரம விரோதி. நீ யார் என்கிற விஷயம் அவர் காதுகளுக்கு போய்விட்டால் உன்னை உயிரோடு விடமாட்டார்கள் என்று சொன்னவர் தன்னுடைய வீட்டில் நான் தங்குவதற்கு இடம் கொடுத்தார். 3 நாட்கள் வரையில் அங்கே தங்கியிருந்தேன். அதற்கு மேலும் அவரை நான் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அதனால் என்னுடைய தகுதிகளை கூறி எனக்கு ஏற்ற வேலை ஒன்றை வாங்கி தாருங்கள், சரியான நேரம் வரும்போது என்னுடைய நாட்டுக்கு போய்விடுகிறேன் என்று அவரிடம் சொன்னேன். இந்த நகரத்தில் உள்ளவர்களுக்கு பணம் தான் எல்லாமே. உன்னுடைய திறமைகளை வைத்து பணம் எல்லாம் சம்பாதிக்க முடியாது. அதனால் நானே உனக்கு ஒரு வேலை தருகிறேன். நாளை முதல் தினமும் காட்டுக்கு சென்று விறகு வெட்டி கொண்டு வா. அதுதான் நான் உனக்கு தரும் வேலை. அந்த வேலைக்கான கூலியையும் நான் தந்து விடுகிறேன். மேலும் என்னிடம் வேலை பார்ப்பதுதான் உனக்கு பாதுகாப்பானதும் கூட என்று அந்த தையல் கடைக்காரர் சொன்னார். சரி என்று சொன்ன நான் மறுநாள் அவரிடம் ஒரு கோடாரியை வாங்கி கொண்டு காட்டுக்கு மரம் வெட்ட சென்றேன். காட்டில் வெட்டிய மரங்களை நகரத்துக்கு கொண்டு வந்து விற்பனை செய்தேன். அதில் கிடைத்த பணத்தை கொண்டு என்னுடைய வாழ்க்கை நகர ஆரம்பித்தது. ஒரு நாள் வழக்கம் போல் மரம் வெட்ட கோடாரியை எடுத்துக்கொண்டு காட்டுக்கு சென்றேன். அந்த காட்டுக்கு நடுவே இருந்த ஒரு பெரிய மரத்தின் அடிவேரை வெட்டி கொண்டிருந்தேன். அப்போது கோடாரி பட்டு கணீர் என்று சத்தம் கேட்டது. மரத்தை வெட்டுவதை நிறுத்திவிட்டு அந்த இடத்தில் மண்ணை தோண்டி பார்த்தேன். அந்த மண்ணுக்குள் பித்தளையால் ஆன கதவு ஒன்று தெரிந்தது. கையில் இருந்த கோடாரியால் அதை நெம்பி பார்த்தேன். சட்டென்று அந்த கதவு திறந்து கொண்டது. கதவை திறந்தால் அங்கே சில படிக்கட்டுகள் தெரிந்தன. ஏதோ சுரங்கப்பாதை போல இருந்தது. அங்கே என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் அதிகரித்ததால் அதற்குள் இறங்கினேன். சில அடிகள் தான் எடுத்து வைத்திருப்பேன். மறுபடியும் ஒரு கதவு தெரிந்தது. அதையும் கோடாரியை கொண்டு நம்பி திறந்து உள்ளே சென்றேன். கொஞ்ச தூரம் சென்றிருப்பேன். நான் எதிர்பாராத அதிசயமே அங்கே இருந்தது. ஆம், இப்போது நான் ஒரு அரண்மனைக்குள் வந்திருந்தேன். அது பூமிக்கு அடியில் இருக்கிறது. அந்த அரண்மனைக்குள் இருந்த ஒரு அறையில் யாரோ இருப்பது போல் தோன்றியது. அந்த அறையை நெருங்கினேன். நான் எதிர்பார்த்தது போலவே அங்கே ஒரு உருவம் தெரிந்தது. அது ஓர் அழகான இளம்பெண். பார்ப்பதற்கு தேவதை போல இருந்தாள். அந்த அறையில் இருந்த கட்டிலில் சாய்ந்தபடி இருந்தாள். அங்கே அவளை தவிர வேறு யாரும் இல்லை. உலக பேரழகியாக இருந்த அவள் முகத்தில் மட்டும் ஒருவித சோகம் இழையோடியது. நான் அவள் அருகில் வந்தேன். என்னை பார்த்த அவள் சட்டென்று கட்டிலிலிருந்து எழுந்துவிட்டாள்.
அங்கேயே நில், என் அருகில் வராதே, நீ பூதமா இல்லை மனிதனா என்று என்னை பார்த்து கேட்டாள். நான் பூதம் கிடையாது, உன்னை போல நானும் ஒரு மனித பிறவிதான் என்று அவளுக்கு பதில் சொன்னேன். நான் இப்படி சொன்ன பிறகுதான் அவளது மனம் அமைதியடைந்தது. நீ யார்? இங்கே எப்படி வந்தாய்? நீ மட்டும்தான் இங்கே இருக்கிறாயா என்று அவளிடம் கேட்டேன். கடந்த 25 வருடங்களாக மனித முகத்தையே பார்க்காமல் நான் வாழ்ந்து வரும் இந்த குகைக்குள் நீ எப்படி வந்தாய் என்று என்னிடம் திருப்பி கேட்டாள். நான் யார் என்பதையும் அங்குள்ள நகரத்துக்கு எப்படி வந்து சேர்ந்தேன் என்கிற விவரத்தையும் ஒன்றுவிடாமல் அவளிடம் கூறினேன். என்னுடைய நிலையை எண்ணி அவளும் வருந்தினாள். என்னை பற்றி சொல்லிவிட்டேன், நீ யார் என்று என்னிடம் கூறலாமே என்று அவளிடம் கேட்டேன். அவளும் தன்னுடைய கதையை கூற ஆரம்பித்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.